ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறேன். குழந்தைங்களுக்கு காதில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் பற்றி தான். ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்பவே காமன் தான். சில சமயம் வந்து அது ரொம்ப சீரியஸான பிரச்சனையாக கூட போகும். ஸோ குழந்தைங்களுக்கு எதனால காதில் இன்ஃபெக்ஷன் வருது, என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், வீட்டில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணும், இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃபெக்ஷன் எதனால வருது? ஏதாச்சும் ஒரு கிருமி, பாக்டீரியாவோ வைரஸோ காதுக்கு உள்ள போயிட்டு அங்கே இன்ஃபெக்ஷன் ஆகும், காதுக்குள்ள தண்ணி சேரும், இல்லைன்னா வந்து சீழ் பிடிக்கும், அதனால இன்ஃபெக்ஷன் ஆகுது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வெளியில இருந்து தண்ணி காதுக்குள்ள போகுது, குளிக்க வைக்கும் போது சோப்பு உள்ள போயிடுச்சு, அதனாலதான் காதுல இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னு. அது வந்து பெரும்பாலான சமயத்துல வந்து குழந்தைங்களுக்கு அது ரீசனா இருக்காது. ஆக்சுவலி எதனால வந்து குழந்தைங்களுக்கு காதுல இன்ஃபெக்ஷன் ஆகுது, ஏன் வந்து குழந்தைங்களுக்கு பர்டிகுலரா காதுல அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா அதுக்கு அவங்களுடைய அனாட்டமி தான் காரணம். அதாவது குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவோட ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது தொண்டைக்கும் காதுக்கும் நடுவுல ஒரு கனெக்ஷன் இருக்கும், அதாவது ஈஸ்டேஷியன் டியூப் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பெரியவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், தொண்டை இங்க இருக்கு, காது இங்க இருக்கு அப்படின்னா நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த டியூபோட டயமீட்டர் வந்து குட்டியாக இருக்கும், நேரோவாக இருக்கும், ப்ளஸ் நல்லா லாங்காக இருக்கும். ஸோ லாங்காகவும் இருக்கும், நேரோவாக இருக்கும், கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுனால தொண்டையிலேருந்து ஆன்டி கிராவிட்டியில் மேலே இன்ஃபெக்ஷன் ஏறி போகிறதுக்கான ரிஸ்க் கம்மி. ஆனால் பிறந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஒரு 3-4 மந்த்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்டேஷன் டியூப் இருக்கு இல்லையா, இது வந்து ஷார்ட்டாக இருக்கும், இத்தனோண்டு தான் இருக்கும். ஸோ அப்போ ஈஸியாக இன்ஃபெக்ஷன் உள்ளே போயிடும். அது மட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ குழந்தை வந்து இப்போ படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா காதில் இங்கே தொண்டையில் இருக்கிற பால் வந்து ஈஸியாக காதுக்கு போகும். ஸோ அந்த தொண்டைக்கும் காதுக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் வந்து குழந்தைங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும், பெருசாக இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால ஈஸியாக இன்ஃபெக்ஷன் வருது. அதுதான் வந்து முக்கியமான காரணம். வெளியில இருந்து தண்ணி போறது வந்து அந்த அளவுக்கு முக்கியமான காரணம் கிடையாது. அது மட்டும் இல்லாம குழந்தைங்களோட இம்யூன் சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா அப்பதான் டெவலப் ஆகும். அவங்களோட இம்யூனிட்டி வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கும். திரும்பி உள்ள வந்துச்சுன்னா அதை ஃபைட் பண்ண முடியாது. ஸோ ஈஸியாக இன்ஃபெக்ஷன் பில்டப் ஆகும். அது மட்டும் இல்லாம குழந்தை படுத்தே இருக்கிறதுனாலையும் இன்ஃபெக்ஷன் ஈஸியாக உள்ள போகும். ஸோ குழந்தைங்களுக்கு காதுல இன்ஃபெக்ஷன் வர்றது அப்படின்றது வந்து ஒரு காமனான பிரச்சனை தான். என்னென்ன கண்டிஷன்ஸ்ல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாட்டில் ஃபீட் பண்ணும்போது ஃபிளாட்டா படுத்துக்கிட்டு ஃபீட் பண்றாங்க அப்படின்னா ஈஸியாக காதில் இன்ஃபெக்ஷன் ஆகும். ஏன்னா குழந்தை வந்து ஃபுல்லாக அப்படியே ஃப்ளாட்டாக இருக்காங்க, வாயில வந்து பாட்டில் வச்சுட்டு குடிக்கும்போது அந்த பால் வந்து இங்கே தொண்டையில சேரும், அந்த பால் வந்து ஈஸியாக வந்து காதுக்கு போகும். பட் பிரஸ்ட் ஃபீட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா குழந்தை வந்து சக் பண்ணி குடிக்கும்போது கம்மியான பால் தான் வரும், ஈஸியாக அதை முழுங்கிடுவாங்க.
பாட்டிலில் வந்து கொஞ்சம் நிறைய பால் வரும்போது அவங்க முழுங்குறதையும் தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பால் இருந்துச்சுன்னா அது ஈஸியாக உள்ள போயிடும். ஸோ அதனால வந்து பிரஸ்ட் ஃபீடை விட பாட்டில் ஃபீட் பண்ணும்போது காதுல இன்ஃபெக்ஷன் வரதுக்கான ரிஸ்க் கொஞ்சம் அதிகம். அது மட்டும் இல்லாமல் பிரஸ்ட் ஃபீட் பண்ணாங்கன்னா இம்யூனிட்டி கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகும். பாட்டில் ஃபீட்ல கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனாலையும் பிரஸ்ட் ஃபீடை விட பாட்டில் ஃபீட்ல வந்து காதுல இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் வந்து அதிகம். But at the same time breast ஃபீட்லேயும் வந்து படுத்துட்டு ஃபீட் பண்ணி அந்த பால் வந்து அப்படியே இருக்கு, சரியா பர்ப் பண்ணலை அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கு. ஸோ சரியா பர்ப் பண்ணலைனாலும் குழந்தைக்கு தொண்டையிலே பால் இருக்கும், அது அப்படியே காதுக்குள்ள போறதுக்கான ரிஸ்க் இருக்கு. ரெண்டாவது, preterm babies, low birth weight babies, என்ஐசியில் ரொம்ப நாள் இருந்தாங்க, வெண்டிலேட்டர்ல இருந்தாங்க, ஆக்சிஜன்ல இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் சீக்கிரம் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் இருக்கு. மூணாவது, வீட்டில் வந்து யாராச்சும் ஸ்மோக் பண்றாங்க, பேசிவ் ஸ்மோக்கிங் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கும் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அதிகமாக இருக்கு. தென் வீட்டில் யாருக்காச்சும் கோல்டு காஃப் இருந்துச்சு அப்படின்னா குழந்தைக்கு சீக்கிரமா அந்த கோல்டு வந்துடும். அப்படி வரக்கூடிய கோல்டு வந்து முதல்ல மூக்கில் தான் ஸ்டார்ட் ஆகும், மூக்குல இருந்து தொண்டைக்கு போகும், அந்த கிருமியை தொண்டையில இருந்து ஈஸியாக காதுக்குள்ள போகும். அதனால குழந்தைக்கு காதுல இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ காதுல இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நான் சொன்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தான் வந்து காரணம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. ஓகே, அடுத்ததான் வந்து என்னென்ன சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஓல்டர் சில்ட்ரன்ஸ், அதாவது ஒரு 2-3 வயசுக்கு மேல அப்படின்னா காதுல இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னா காது வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, இல்லை காதுல இருந்து சீழ் வரும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நியூ பார்ன் பேபிஸோ இல்லை ஒரு 3 மாத குழந்தை, 4 மாத குழந்தை, ரொம்ப ஸ்மால் பேபிஸ்க்கெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு வலிக்குதுன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. ஸோ ஃபீவர் வரும், சரியாக பால் குடிக்க மாட்டாங்க, ரெஃப்யூசல் டு ஃபீட் இருக்கும், லெத்தார்ஜிக்காக இருப்பாங்க, இல்லை ரொம்ப இரிட்டபுளாக அழுதுகிட்டே நைனு ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குன்னா குழந்தைக்கு காதில் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். சில சமயம் காதுல இருந்து சீழ் வரும். ஸோ காதுல இருந்து சீழ் வந்தால் மட்டும்தான் காதுல இன்ஃபெக்ஷன் கிடையாது. ஃபீவர் இருக்கு, ரொம்ப இரிட்டபிளா இருக்காங்க, சரியா பால் குடிக்கல அப்படின்னா ப்ராபபிளி குழந்தைக்கு காதல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன பண்ணணும், சிம்டம்ஸ் இருக்கா ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்கிட்ட காமிங்க, டாக்டர் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க குழந்தைக்கு காதல் இன்ஃபெக்ஷன் இருக்கா இல்லையான்றதை சொல்லிடுவாங்க. இருக்கு அப்படின்னா ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. அந்த ஆன்டிபயோட்டிக்கு எவ்வளோ டோஸ் கொடுக்குறாங்களோ, எத்தனை நாளைக்கு கொடுக்குறாங்களோ அதை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணணும். ஏன்னா வந்து மற்ற இன்ஃபெக்ஷனை விட காதில் இன்ஃபெக்ஷன் ஆகும்போது ஆன்டிபயோட்டிக்கோட அந்த டியூரேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்போஸ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, பட் மருந்து சரியாக கொடுக்கல, சரியாக ட்ரீட் பண்ணாமல் போயிட்டா என்ன ஆகும்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்து காதுல இருந்து பக்கத்தில் இருக்கிற எலும்புக்கு வந்து பாதிக்கும். அது வந்து மேஸ்டாய்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து மேலே அப்படியே பிரெயினுக்கு போகும். அப்புறம் அதனால மெனிஞ்சைட்டிஸ்ன்னு சொல்லி மூளைக்காய்ச்சல் கூட குழந்தைகளுக்கு வரும். சில சமயம் காதுக்குள்ளே இருக்கிற மெக்கானிசம்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுனால காது கேட்காம கூட போயிடும். ஸோ காதில் இன்ஃபெக்ஷன்றது கொஞ்சம் சீரியஸான கண்டிஷன் தான். பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும், டாக்டர்கிட்ட போயிட்டு காமிச்சு. சரி, ஃபைனலாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், எப்படி குழந்தைக்கு காதில் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கலாம். ஸோ அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட்டு. ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது, நீங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். ஏன்னா தாய்ப்பால் குடிக்கும்போது இம்யூனிட்டி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாவது, காதுக்குள்ள அந்த பால் போகிற அந்த ஒரு ஃப்ரீக்வன்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்ததாக வந்து பாட்டில் ஃபீட் பண்றீங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக படுக்க வைக்காம குழந்தையோட தலையும் நெஞ்சு கொஞ்சம் உயரமாக வச்சு ஃபீட் பண்ணுங்க. ஸோ உயரமாக வச்சுட்டு நீங்கள் பாட்டிலில் ஃபீட் பண்ணும்போது ஸோ பால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்லாண்டிங்காக இருக்கும்போது தொண்டையில வந்து பால் தங்காது, அப்படியே கீழே இறங்கி போயிடும், புவியீர்ப்பு விசையினால கீழே போயிடும் இல்லையா? ஸோ வந்து குழந்தைக்கு காதுக்குள்ள அந்த பால் போறதுக்கான ரிஸ்க் கம்மியா இருக்கும். ஸோ நீங்க படுத்துட்டு தாய்ப்பால் கொடுத்தாலுமே ஃபுல்லா வந்து குழந்தைய ஃபிளாட்டா படுக்க வைக்காம குழந்தையோட தலையை நெஞ்சு கொஞ்சம் உயரமா வச்சுக்கிட்டு நீங்களும் வந்து கொஞ்சம் பெட்டோட அந்த எண்டை வந்து கொஞ்சம் மேல தூக்குன மாதிரி வச்சுக்கிட்டு ஃபீட் பண்ணீங்க அப்படின்னா காதுல பால் போறதை வந்து உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். தென் அதுக்கப்புறமா மூணாவதா ஃபீட் பண்ணதுக்கு அப்புறமா கம்பல்சரி தோலில் போட்டு தட்டி கொடுக்கணும், ஏப்பம் வர வைக்கணும். ஸோ நல்லா பர்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த தொண்டையில பால் எதுவும் இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துடும். ப்ளஸ் ஏப்பமும் வந்துருச்சு அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த ஸ்டொமக் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா குழந்தை படுத்ததுக்கு அப்புறமா ஏப்பம் வரும்போது கொஞ்சம் பாலும் சேர்ந்து மேலே வரும். அந்த பால் காதுக்குள்ள போயிட்டு சம்டைம்ஸ் குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ ரெக்கரண்டா குழந்தைக்கு ஸ்பிட்டப் இருக்கு, வாமிட் பண்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு காதில் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான ரிஸ்க் கூட இருக்கு. அடுத்ததா வந்து வேக்சின்ஸ் கரெக்டாக போட்டுக்கோங்க. தென் ஓல்டர் சில்ட்ரன் அப்படின்னா ஃப்ளூ வேக்சின் போட்டுக்கோங்க. ஸோ that அடிக்கடி இருமல் சளி வராமல் இருக்கும். ஏன்னா இருமல் சளி வந்துச்சுனாலே காதில் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான ரிஸ்க் வந்து கொஞ்சம் இருக்கு. தென் ஸ்மால் பேபிஸ் இருக்காங்க, வீட்டில் வந்து ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் வராங்க அப்படின்னா அவங்க வந்து கையை கழுவிட்டு தான் குழந்தைய தொடணும். கை கழுவணும், இல்லைன்னா வந்து ஹேண்ட் அந்த சானிடைசர் இருக்குல்ல, அதை வச்சு கை நல்லா தேய்ச்சிட்டு தான் குழந்தைய தூக்கணும். அது ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. தென் யாருக்காச்சும் காஃப் கோல்டு இருக்கு அப்படின்னா குழந்தை பக்கத்தில் வராமல் பார்த்துக்கணும். வீட்டில் வந்து இன்னொரு எல்டர் சிப்ளிங் இருக்காங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, அவங்களுக்கு இருமல் சளி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஸ்மால் பேபிஸ்க்கு பக்கத்துல வர்றது வந்து நீங்க தடுத்தாகணும். இல்லைன்னா அவங்களுக்கு ஸ்மால் பேபிஸ்க்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக காதுக்குள்ள அந்த கிருமி போகும், இயர் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு குழந்தைங்களுக்கு காதுல ஏன் இன்ஃபெக்ஷன் வருது, அது வராம பாத்துக்கிறதுக்கு பேரண்ட்ஸ் நீங்க என்ன பண்ணணும்ன்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர இது ரிலேட்டடா உங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.